கொஞ்சம் ஈஸியாக அணுகணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து மல்லிப்பூ அவருக்கு வந்து ரொம்ப பிடித்தமான விஷயம், ரோஜா ரொம்ப பிடித்தமான விஷயம். படைப்பு படையல் அப்படின்னு சொன்னால் தேனும் தினை மாவும், அதை தான் அவர் லவ் மேரேஜ் பண்ணதுக்கான விஷயமே. இன்றைக்கி தினை மாவு கிடைக்கிறதுல தேன் கிடைக்கும், இதை வச்சு படைச்சி நீங்கள் கொடுக்கலாம். இன்னொன்று வெற்றிலை பரிகாரம் ரொம்ப விசேஷமான விஷயம் முருகப்பெருமானுக்கு. பன்னிரெண்டு வெத்தலையை வாங்கிக்கோங்க, நல்ல வெத்தலையாக வாங்கிக்கோங்க. ஒரு ஆறு வெத்தலை வச்சுட்டு அது மேலே ஒரு அகலவிளக்கு போட்டு தீபம் ஏற்றுங்க. மீதி இருக்கிற ஆறு வெத்தலையில் அந்த காம்பை கிள்ளி உள்ள போட்டுருங்க. அவருக்காக ஒரு வெள்ளிக்கிழமை, அது செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. அவர் மனசு ரொம்ப குளிர்ச்சியாயிடும். அது வெற்றிலையோடு அவருக்கு தீபம் ஏற்றும் போது ரொம்ப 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 அவருக்கு ரொம்ப துரிதமாக அவங்ககிட்ட வந்து வந்து பேச ஆரம்பிச்சுவார். இதை தொடர்ச்சியாக அந்த பரிகாரம் பண்ணுறவங்களுக்கு தெரியும், இந்த பரிகாரம் பண்ணுறவங்களுக்கு தெரியும்.
போட்டு நெய் தீபம் ஏற்றி மனமுருகி வேண்டும் போது நினைத்தது நிறைவேறும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு சிறப்பான கிழமை நேரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் வருகின்ற செவ்வாய் ஓரையில் ஏற்றுவது மிகவும் சிறப்பானது. செவ்வாய் ஓரை காலை ஆறு டு ஏழு மணி, மதியம் ஒன்று டு ரெண்டு மணி, மாலை ஏழு டு எட்டு மணி. முருகருக்கு செவ்வாய் ஓரையில்.